சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களிடம் பாராட்டு பெற்றிருக்கக்கூடிய நடிகர் விஜய் முத்து அவர்கள், அவர் என்ன சொல்கிறாரு? 12 வயசில் அவரால் சென்னைக்கு ஓடி வந்தேன், இப்போ அவரே என்னை வந்து பாராட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு மனதார சில விஷயங்கள் பகிர்ந்திருக்காரு. இவர் யார், என்ன சொல்லியிருக்காருங்கிறத பார்க்கலாம். குழியில் சிக்கிய சுபாஷை அவருடைய நண்பர்கள் மீட்பது தான் இந்த படத்துடைய கதை. கதைக்களம் தமிழகத்தினுடைய கொடைக்கானல் பகுதியில் நடப்பதால் இந்த மலையாள படத்தில் தமிழ் கதாபாத்திரங்களில் சில தமிழ் நடிகர்கள் நடிச்சிருந்தாங்க. அதுலேயும் தமிழகத்தைச் சேர்ந்த காவல் அதிகாரி கதாபாத்திரத்தில் நடிகர் விஜய் முத்து நடிச்சிருந்தார். தமிழில் பல திரைப்படங்களில் சிறு வேடங்களில் நடித்து வந்த இவருக்கு இந்த திரைப்படம் பெரிய அளவிலான வரவேற்பை பெற்றுக் கொடுத்திருந்தது. என்ன படங்கிறது நீங்களாம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாம், மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம் தான். இந்த மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை பார்த்துட்டு ஏற்கனவே அந்த படக்குழுவினரை நடிகர் rajinikanth அவர்கள் கூப்பிட்டு பாராட்டியிருந்தாங்க. இப்போ இந்த படத்தில் நடித்த விஜய் முத்து அவர்களை நேரில் அழைத்து பாராட்டியிருக்காரு. இது குறித்து முழுமையாக தெரிந்து கொள்ள நடிகர் விஜய் முத்து அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க இதை பற்றி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம் எனக்கு பெரிய அளவிலான வரவேற்பை உருவாக்கி கொடுத்துருக்கு. கலை உலகத்தினுடைய ஜாம்பவான்கள் ரஜினி அண்ணனும் ராதாரவி அண்ணனும் மஞ்சுமல் பாய்ஸ் படம் பார்த்துட்டு என்னை கூப்பிட்டு பாராட்டியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட வாழ்க்கையில் பல நடிகர்களை பார்த்துருப்பாங்க. அப்படியானவர்கள் என்னை கூப்பிட்டு பாராட்டுற விஷயம் எனக்கு கிஃப்ட்டு தான். இதை தாண்டி எனக்கு வேற என்ன விஷயம் சினிமாவிலிருந்து கிடச்சிட போகுது. இதுக்கு முன்னாடி மஞ்சுமல் பாய்ஸ் படம் பார்த்துட்டு ரஜினி அண்ணன் படக்குழுவினரையும் அழைச்சி பாராட்டியிருக்காரு. நானும் ரஜினி அண்ணனோட 4 படங்களில் நடிச்சிருக்கேன். சின்ன சின்ன கேரக்டரில் தான் பண்ணியிருப்பேன். இருந்தாலும் அவர்கிட்ட நிறையா விஷயங்கள் பேசுவேன். அவர் அண்ணன்னு தான் கூப்பிடுவேன். அவரை பார்த்து தான் நான் சினிமா கனவோட 12 வயசில் சென்னைக்கு ஓடி வந்தேன். இப்படியான நேரங்களில் நான் சந்தித்த விஷயங்கள் பற்றி அவர் கூட நடித்த படங்களோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர்கிட்ட பேசுவேன். நான் சினிமாக்காக சென்னைக்கு ஓடி வரும்போது என்னோட பெற்றோர்கள் ரொம்ப பயந்தாங்க. நான் ரஜினி அண்ணனை பார்த்து வளர்ந்தவன். கண்டிப்பாக ஒரு நாள் ஜெயிச்சு நிற்பேன்னு தன்னம்பிக்கையோடு என்னுடைய பெற்றோர்கள்கிட்ட சொல்லிட்டு சென்னைக்கு வந்தேன். இப்போ அவரே கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு. இதுக்கு முன்னாடி மஞ்சுமல் பாய்ஸ் படக்குழுவினரை சந்தித்து பேசும்போதே படத்தோட இயக்குனர்கிட்டையும் என்னை பற்றி ரஜினி அண்ணன் சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. குறிப்பாக விஜய் முத்து என் கூட படங்கள் வந்து பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொடுத்துருக்கீங்கன்னு இயக்குனர்கிட்ட சொல்லியிருக்காரு. ரஜினி சார் இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களை பற்றி சொன்னார்னு இயக்குனரும் என்கிட்ட சொன்னார். அதுக்கு பிறகு தான் ரஜினி அண்ணனை போய் நாங்கள் வந்து மீட் பண்ணோம். இனிமேலும் என் மேலே நம்பிக்கை வச்சு கொடுக்குற கதாபாத்திரங்களை சரியாக பண்ணி மக்களுக்கு பிடிக்க வைக்கணும். விருதுகள்லாம் எனக்கு ரெண்டாவது நம்பிக்கை தான். கலைத்தாய் எனக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்து இப்படியான மகுடத்தையும் கொடுக்குறாங்க. அதை இன்னும் மெருகேற்றணும்னு நான் முயற்சி பண்ணுறேன். இது மட்டும் இல்லாமல் ராதாரவி அண்ணனும் என்னை கூப்பிட்டு பாராட்டினார். டே, எவ்வளோ பெரிய கதாபாத்திரத்தை பண்ணியிருக்க தெரியுமா, போலீஸ்காரன் இப்படி தான் இருப்பான்னு என்னோட கதாபாத்திரத்தை பாராட்டினார். அவர் பல படங்களில் வில்லனாக நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நடிகவேல் ஐயா குடும்பத்திலிருந்து வந்தவர் ராதாரவி அண்ணன். அவர் இப்படியான பாராட்டை கொடுத்துருக்காரு. நான் ஒரு 3 வருஷம் ராதாரவி அண்ணன் வீட்டில் தான் வளர்ந்தேன். அவர்கிட்ட சாதாரண ஆபீஸ் பாயாக தான் இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓடிடியில் படம் வந்ததும் தான் ராதாரவி அண்ணன் பார்த்தாரு.
அது மட்டும் இல்லாமல் அவர் படம் பார்த்துட்டு வீட்டில் உன்னை பற்றி தான் சொன்னேன்டான்னு சொன்னார். இதை தாண்டி என்ன மாதிரி வாய்ப்புக்கு அதிக அளவில் கஷ்டப்படுற நடிகர்களும் இத்தனை வருஷமாக ஓடிட்டே இருக்கும்னு வலி இருந்தது. இப்படியான விஷயங்கள் மூலமாக எங்களுக்கு நீங்கள் தான் நம்பிக்கை கொடுக்குறீங்கன்னு சொன்னாங்க. இந்த கருத்துக்களை கேட்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னவர், இப்போ முத்தையா சார் இயக்கத்தில் உருவாகிற சுல்லான் சேது படத்தில் நடிச்சிட்டு இருக்கேன், இதையெல்லாம் தாண்டி சில வாய்ப்புகளும் வந்திருக்கு, அது இன்னும் இறுதியாகலை அப்படின்னு சொல்லி இந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. அதுலேயும் சூப்பர் ஸ்டார் இவர் வந்து வார்த்தைக்கு வார்த்தை ரஜினி அண்ணன் ரஜினி அண்ணன்னு சொல்லி சொன்னது. அது மாதிரி rajinikanth அவர்கள் மஞ்சுமல் பாய்ஸ் படத்துடைய இயக்குனர்கிட்டையும் விஜய் முத்து அவர்கள் பற்றியும் அவருடைய நடிப்பு பற்றியும் அவருக்கு டைரக்டர் கொடுத்துருக்கிற வாய்ப்பை பற்றியும் ஸ்லாகித்து பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே விஜய் முத்து அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நெகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். நிச்சயமாக ஒரு அற்புதமான ஒரு பாராட்டு விஜய் முத்து அவர்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. நீங்கள் சூப்பர் ஸ்டார் விஜய் முத்து அவர்களை பற்றி இவ்வளோ மனசார பாராட்டியிருக்கிறது பற்றியும், சூப்பர் ஸ்டாரை பற்றி விஜய் முத்து அவர்கள் சிலாகித்து இவ்வளவு விஷயங்கள் பேசியிருக்கிறது பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.